பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அத்துடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ள நிலையில் அத்துடன் அந்த பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். பொங்கல் பரிசு தொகுப்பும் இந்த 1000 ரூபாய் ரொக்கமும் எப்போது வழங்கப்படும், எவ்வாறு வழங்கப்படும், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே கடந்த 2 தினங்களுக்கு முன்பாகவே பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு தரப்பு மக்களும் எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த ரொக்க தொகையானது வழங்கப்படுமா என்று எதிர்பார்த்திருந்தனர். இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் 1000 ரூபாய் அல்லது 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு சிறப்பாக கொண்டாட பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பில் தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு பொங்கல் பண்டிகை திருநாளான இந்த நன்னாளில் அனைத்து தொழிலாளர்கள் ஏன் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கும் உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாக தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நன்னாளை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த 2ஆம் தேதியே அரசால் அறிவிக்கப்பட்டிருந்தது. முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த அறிக்கையின் மூலம் தெரிய வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்நிலையில் இந்த பொங்கல் திருநாளை மக்கள் சிறப்பாக கொண்டாட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக இதில் மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்களை தவிர்த்து இதர குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக அவர்களது நியாய விலை கடைகளிலே பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமை தொகையினையும் இந்த மாதம் பொங்கலை முன்னிட்டு வரும் 10ஆம் தேதி அன்றே இந்த தொகையானது வழங்கப்படும். இதன் மூலம் 1,15,00,000 மகளிர் வங்கி கணக்கில் அந்த தொகையானது வர வைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த 1000 ரூபாய் என்பது வழங்கப்படாது. குறிப்பாக இந்த வருமான வரி செலுத்துவோர், ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள் அல்லாதவர்களுக்கு மட்டுமே இந்த 1000 ரூபாய் என்பது வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகையும் இந்த மாதம் பொங்கலை முன்னிட்டு வழக்கமாக 15ஆம் தேதி வரவேற்பட்டது, தற்போது 10ஆம் தேதியே வழங்கப்படும் என்று இந்த அறிவிப்பில் வெளியாகி இருக்கிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.